வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி vlog பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வந்து சமையல் வீடியோ வந்து. இன்றைக்கி உருண்டை குழம்பு வைக்கலான்னு சொல்லி கடலப்பருப்பு நைட் காலையிலே ஊற வச்சுட்டேன். கடலப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அதுக்கு தேவையான பொருளையும் ரெடி பண்ணிட்டேன். இங்கே புளி ஊற வச்சாச்சு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு பார்த்திங்களா முந்திரி மாதிரி பெரிய பெரிய பூண்டாக இருக்குது. கருவேப்பிலை, தக்காளியை நான் அரைச்சி தான் போடுவேன். அதனால் அரைச்சி அதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ குழம்பு பண்ணிடலாம் வாங்க. இதுக்கு மல்லாட்டை எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் செக்கில் ஆட்டுந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ வானல் வச்சு அந்த எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கடுகு சேர்த்துடலாம். ஓகேங்களா? கடுகு உளுத்தம் பருப்பும் சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சமாக வெந்தயத்தை சேர்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காத லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயமும் பூண்டு கருவேப்பிலை இதை நல்லா வந்து இப்போ வெந்தயம் கடுகெல்லாம் பொரிஞ்ச உடனே அது கூட நம்ம இப்போ சேர்த்துடலாம். உருண்டை குழம்பு ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருப்பேன், அது ஃபஸ்ட்டில் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கல் உப்பு தாங்க ரொம்ப அந்த திட்டெல்லாம் கரெக்டாக தெரியும். சால்ட் உப்பு கூட அவ்வளோவா தெரியாது. கல் உப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி இருக்குது இல்லைங்களா, ஒரு 2 தக்காளியை நல்லா அரைச்சி இந்த மாதிரி குழம்புல சேர்த்துட்டா குழம்பு கொஞ்சம் திக்காக வரும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கொஞ்சம் கலக்கி நல்லா வதக்கி நல்லா தக்காளி வதங்கி வரணும். இந்த எண்ணெய் ஊற்றினோடனே பாருங்களேன், அந்த மல்லாட்டை எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் நுர மாதிரி வர மாதிரி இருக்கும். இந்த டைமில் என்ன பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துடலாம். ஒரு 3 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். பார்க்கவே சும்மா சூப்பராக இருக்குது இல்லைங்களா? உருண்டை குழம்பு யார் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மிளகாய் தூள் போட்ட உடனேயே நம்ம வந்து ஒரு புளி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, புளியை நல்லா கரைச்சி அதில் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு புளி போட்டால் போதும், ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது உருண்டை குழம்புக்கு, அது டேஸ்ட்டே மாறிடும். அப்புறம் நம்ம கடலப்பருப்பு அரைச்சிட்டு வந்துட்டோம். அந்த கடலப்பருப்பு கூடவே கொஞ்சமாக பெருஞ்சீரகம் கல் உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். ஓகேங்களா? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலவங்க எண்ணெயில் போட்டு வறுத்து போடுவாங்க, நான் இப்படி தான் பண்ணுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லா வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்த உடனே நம்ம வந்து இந்த உருண்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உருண்டையை சேர்த்த உடனே ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி திருப்பி விட்டுறலாம். சரிங்களா? அப்போது பாருங்க எவ்வளோ நல்லாயிருக்கு, பார்க்கவே நல்லாயிருக்கா, சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் அடிக்கடிலாம் செய்ய மாட்டேன், எப்பயாவது ஒரு ட்ரிப் தான் செய்வேன்.